உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்
இப்போ வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம மதுரையில் வந்து ஆகஸ்ட் பத்து மாநாடு நடத்தணும் இல்லையா? அதில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக ஐயாயிரம் பெட்டிஷன் வந்து நம்ம எழுதுகிற நிகழ்வு நடத்தணும் இல்லையா?
ஐயாயிரம் இல்லை, இது எட்டாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கு மேலே போகும்.
கூடவே இருக்குது எக்ஸ்ட்ரா நிறைய எக்ஸ்ட்ரா நிறைய மக்கள் எழுதி பேப்பர்லேயும் உள்ளே போட்டிருக்காங்க. அதை வந்து இப்போ நம்ம அனுப்பும் பணியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ரெண்டு மூட்டையில் அங்கேருந்து கட்டி மதுரை டீம் வந்து இங்கே அனுப்பி விட்டாங்க. ஐயா முதல்ல வந்து இதை அனுப்புறதுக்கான வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருக்காங்க. இந்த ரெண்டு சாக்கில் நேற்று போய் நம்ம பாலாவட்ட ஆட்டோவில் போய் நம்ம ரிசீவ் பண்ணிட்டு இதை வந்தோம். இப்போ இங்கே பிரிச்சுட்டு இருக்கிறது பரோஸும் பாலாவும் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை கீழே கொட்டும்போது அன்பாக்சிங் வீடியோ அது.
அன்பாக்சிங் வீடியோ.
ஓ,
கொட்டுங்க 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 கொட்டுங்க. கொட்டிட்டு போயிட முடியாது, இதுக்கு எல்லாம் வேலை இருக்குது. என்ன ஒன்று ஒரு டவுட்டு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்துடும், ஏப்பா மாநாட்டு தேதி போட்டுலப்பா நீங்கள் அதில் எல்லோரும் எழுதணும், தேதி வித்தியாசம் வருமே அப்படின்னு நினைப்பீங்க.
எங்க
இல்லை, நிச்சயம் அதை வந்து நம்ம திருத்தம் பண்ண போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம அந்த தேதியை வந்து கரெக்டாக என்றைக்கு அனுப்புகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேதியை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஐயாயிரம்.
ஷாம்பிளுக்கு வந்து ஒரு ஆர்டிஐ வந்து எடுத்து படித்து காட்டுங்க. ஷாம்பிளுக்கு ஏதாவது ஒரு ஆர்டிஐ வந்து ஓகே, பரோஸ் வந்து ஒரு ஆர்டிஐ எடுத்திருக்காரு.
எடுத்தோன சஸ்பென்ஸ்,
இது மதுரைக்காரங்க தான் எழுதியிருக்காங்க.
வேற யாரும் இல்ல.
ஹக்கிமனோட வீட்டில் இருந்து எழுதியிருக்காங்க.
அக்கிம் வீட்டில் இருந்தா காட்டுங்க. ஆ
அண்ணா, கேள்வி வந்து திருநெல்வேலிக்கு வச்சுருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ரெண்டாய்
இல்லை இல்லை இல்லை, அது வந்து யார்? அக்கிம் பொண்ணு சனாவா?
சனா ஹச் சனா.
சூப்பர், ரைட்டு. முதல் ஆர்டிஐ வந்து அக்கீம் அவர்களுடைய பொண்ணு அவங்க எழுதின ஆர்டிஐ நம்ம கைக்கு சிக்கியிருக்கு. அப்போ ஆர்டிஐக்கே ஆர்டிஐயா?
நம்ம நினச்சோம் ஒரே மாவட்டத்துக்கு எழுதுவாங்க.
அதானே.
ரெண்டு கேள்வி ரெண்டு மாவட்டத்துக்கு.
ஓகே, நம்ம
திருநெல்வேலியில் வேலைவாய்ப்பு யார் யாருக்கு கிடச்சிருக்கு, மதுரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் யார் யார் பதிவு பண்ணியிருக்கா, யார் யாருக்கு வேலை கிடச்சிருக்கு, அந்த விவரங்களை எழுதியிருக்காங்க.
ஆ ஓகே, சூப்பர் சூப்பர். நம்ம எழுதுனதை ஃபுல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
மகிழ்ச்சி, சந்தோஷம். பாருங்கள், இப்போ முதல் ஆர்டிஐ வந்து திரு ஆர்டிஐ பயிற்சியில் ஹக்கீம் அவருடைய பொண்ணு எழுதின ஆர்டிஐ நம்ம கைக்கு சிக்கியிருக்குன்னா அப்போ ராசி இருக்குது நல்லா.
இது நம்ம ஞானசேகரன் அது
இது யாரு?
ஞானசேகரன்
Gnanasekar son of V son of கு வெள்ளக்கண்ணு, மதுரை தான் இதுவும்.
அது வேறையா?
நம்ம அவர் ஞானம், நம்ம வாடிப்பட்டி ஞானசேரு அவரோட ஆர்டிஐ ரெண்டாவது சிக்கியிருக்கு.
நம்ம திருவண்ணாமலை கோட்டச்சாமி அந்த ஆர்டி வந்து
திருவாடான கோட்டச்சாமியனோட ஆர்டிஐ சிக்கியிருக்கா?
அவருக்கு ஏற்ற மாதிரி பொதுத்துறையிலேருந்து கேள்வி வந்திருக்கு.
எல்லாம் okay, super super super. Okay, இதெல்லாம் இப்போ நம்ம வந்து கவரில் நண்பர்கள் வந்து உள்ளே வச்சு கொடுத்தது போக எக்ஸ்ட்ராவும் மடித்து வெளியில் போட்டிருக்காங்க.
சொல்லுங்க, உதவிகள் தேவைன்னு சொல்லுங்க.
உதவிகள் நிச்சயம் தேவை. கண்டிப்பாக நாம் வந்து இதை அனுப்புவதற்கு நம்ம இந்த வாரத்தில் யார் குமாரண்ணா, குரங்கணி குமாரா?
கொட்டக்குடி குமார் வந்திருக்கு. கொட்டக்குடி குமார் வந்திருக்கு.
சூப்பர். அவர் ஆர்டிஐ போட்டிருக்காரா?
ஆமாம்,
இந்த வந்து ரெண்டு வந்திருக்கு.
ஆகா,
ஆ சூப்பர். ஓகே, இப்போ கவரில் வந்து அனுப்புனது போக பாக்கி வந்து சும்மாவும் உள்ளே மடித்து போட்டிருக்காங்க.
அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு மனுவாவது இருக்கும்.
ஆமாம், இதெல்லாம் நம்ம வந்து அழகாக பிரித்து அடுக்கி நீட்டாக ஸ்டாம்ப்பு ஒட்டி தேதி போட்டு கண்டிப்பாக எல்லா மனுவுமே நாங்கள் அனுப்பிடுவோம். பரவசம் அனுப்பிடலாம்ல?
ஆ கண்டிப்பா அனுப்பியே ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாலா அனுப்பிடுவோமா?
கண்டிப்பா அனுப்பியே ஆகணும்.
இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு குழு அமைக்கிறோம். அந்த குழுவை ஒரு நாள் வர வச்சு நம்ம டீமில் பத்து பேர் பதினஞ்சு பேர் மொத்தமாக ஒரே நாளில் இருந்து இந்த வேலையை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ண போகிறோம்.
அதுக்கப்புறம் ஒரு கவர் போடணும்.
ஆகவே இந்த செய்தியை உங்கள் கவனத்துக்கு நாங்கள் இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது சும்மா வெறும் மனுவை மட்டும் வாங்கிட்டு இவங்க போயிடுவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இதை கண்டிப்பாக நாங்கள் அனுப்பியே தீருவோம். நிச்சயமாக அந்த ஆர்டிஐ எழுதின எல்லா எல்லாருடைய முகவரிக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பதில் வரலைன்னா கூட நிச்சயம் வந்து நீங்கள் யாரெல்லாம் ஆர்டிஐ போட்டிங்களோ அவங்க நினைவுபடுத்துனீங்கன்னா உங்களுடைய ஆர்டிஐக்கு கண்டிப்பாக அனுப்பின அந்த ரெஃபரன்ஸ் நம்பரையும் கூட நாங்கள் வரிசையாக உங்களுக்கு கண்டிப்பாக அனுப்பிடுவோம். கண்டிப்பாக அதை வச்சு கூட நீங்கள் அப்பீல், உங்களுக்கு பதில் வரலைன்னா நீங்கள் அப்பீல் போகிறதுக்கான வழிமுறையும் கூட நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அப்படிங்கிறதையும்
இல்ல, ஆர்எஸ்னோட ராமநாதபுரத்துலேருந்து கோரிக்கை மனு ஒன்று வச்சிருக்காங்க.
கோரிக்கை மனு அவங்களா எழுதியிருக்காங்களா?
ஆமா, மாவட்ட ஆட்சியருக்கு தெருவிளக்கு எரியல எரியல அவங்கள எழுதியிருக்காங்க.
ஆ ஆ ஆ அவங்களே எழுதியிருக்காங்களா? ஓ, நிறைய பேர் எழுதியும் போட்டிருக்காங்களா?
அண்ணா ஐயாயிரம் மனு நம்ம எழுதுனது,
கோரிக்கை மனு மாதிரி வச்சிருக்காங்க.
ஓகே.
இது எக்ஸ்ட்ரா ஒரு மூவாயிரம் மனு இருக்கும். இதுக்கு ஸ்டாம்பு ஐயாயிரம் ஸ்டாம்பு பத்தாது, இன்னும் ஒரு மூவாயிரம் ஸ்டாம்பு வேணும்,
ஆ ஆ ஓ
பஞ்சவர்ணம்
இன்னும் மூவாயிரம் கவர் வேணும், இன்னும் முப்பது ஆள் வேலைக்கு வேணும்.
கவர் வேணும். ஆ
ஆர்எஸ் படம் பக்கத்துல
ஓகே,
இருந்தால் தான் சரியா.
பஞ்சவர்ணம் எழுதியிருக்காரு.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
தெருவிளக்கு வந்து எரியல அப்படின்னு சொல்லிட்டு எரிய சொல்லி கேட்டிருக்காரு.
ஓகே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு எழுதியிருக்காரு.
நம்ம எல்லா மனுவையும் பிரித்து அதெல்லாம் ஸ்கேன் பண்ணி நம்ம பிடிஎஃப் பண்ணி நிச்சயம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நம்ம அனுப்பி விடலாம். ரொம்ப சந்தோஷம். இந்த மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சுச்சு. மனுக்களையும் வெற்றிகரமாக நம்ம அனுப்பி முடிச்சிருவோம் அப்படிங்கிறதையும் தகவலாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். டாடா பாய் பாய் சொல்லிடலாமா?
பாய் பாய்.
கண்டிப்பா. இன்னொரு காமெடி ஒன்று இருக்கு.
என்னது?
அந்த மாநாடு உள்ள நுழைவுக்காண்டி இதை கொடுத்தா தான் கட்டப்பை கொடுப்போம்லாம் வச்சிருந்தான்.
ஆமாம்,
பட் அந்த ஸ்லீப்பை கொண்டாந்து உள்ள போட்டாங்க.
சரி பரவாயில்ல, எதாக இருந்தா சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி.
கட்டப்பை கிடைச்சிருக்குமா என்ன தெரியலையே.
ஆ ரைட்டு, ஓகே, பாய் பாய் சொல்லுவோமா?
பாய்.
ஆ ஓகே, பாய் பாய்.
நிக்கில் வந்து ஒரு லெட்டர் போட்டு அதை துவங்கி வைப்பாரு. இல்லை அவரு
ஆனா பொறுமையா இருங்க, அவசரப்பட்டு தப்பா எழுதிடுறாங்க முகவரியும் கையெழுத்தலாம்.
நந்தகுமாரனே, எழுதுங்க எழுதுங்க.
அந்த அதாவது கோரிக்கை இடங்கள் இருக்கும். அந்த கோரிக்கை இடங்கள் பார்த்தீங்கன்னா மாவட்டம் அப்படின்னு போட்டிருக்கும். அதில் உங்கள் மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டத்தை நீங்கள் வந்து அதில் பதிவு செய்யணும் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். முகவரி, அனுப்புனர் முகவரி வந்து நீங்கள் போட்டுருங்க. பெறுநர் முகவரி ஆல்ரெடி வந்து நம்மளே அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
நம்ம பொள்ளாச்சி டீம் கொஞ்சம் தங்கவேல் பிரதர் கொஞ்சம் டீமோட வந்தா உதவியா இருக்கும். ஸ்டேட் கிட்ட பொள்ளாச்சி டீம், தங்கவேல் அணி டீம் எங்க இருக்காங்க? ஸ்டேட் எங்க இருக்காங்க? பாருங்க.
சாப்பிட போயிட்டாங்க, போயிட்டாங்களா?
அந்த அந்த
இல்ல இல்ல, அவங்க வெஜ்ஜுக்கு வர சொல்லுங்க. வெஜ்ஜுக்கு பொள்ளாச்சி டீம் அப்படியே வெஜ்ஜுக்கு மாத்துங்க.
அந்த
அவங்க தான் வெஜிடேரியன். வெஜிடேரியன் இங்க வெஜிடேரியன் இங்க இருக்குங்க.
கட்டப்பையில கவர் கிடக்கு. அந்த கவருக்குள்ள மடிச்சு உள்ள வச்சு கவர்ல போடுங்க பெட்டியில. ஆ, முகவரி அந்த கவர்லையும் முகவரி எழுதிருங்க. பெறுநர் முகவரி, அதாவது பெறுநர் முகவரி.